ஹலோ, இன்றைக்கி நான் செய்ய போகிறது வந்து மெது வடை, உளுந்த வடைன்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்கிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துருவோம் வாங்க. இதுக்கு ஒரு ஆனியன் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். உப்பு, ஒரு துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை. நான் ரெண்டு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை அட்லீஸ்ட் ரெண்டு மணி நேரமாச்சும் தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஊற வச்ச உளுந்தை இந்த மாதிரி கிரைண்டரில் போட்டு நான் எடுத்து வச்சுருந்த க்ரீன் சில்லி, ஜிஞ்சர் இது ரெண்டையுமே இது கூடயே சேர்த்து அரைச்சிடணும். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இது வாயில் கடிபடும், அப்போ வந்து அவங்க அதை சாப்பிட மாட்டாங்க. இதுக்கு தேவையான உப்பை இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும் போது லைட்டாக தண்ணி விடும். மாவு வந்து இந்த பதத்துக்கு வந்துட்டோன்னா இதிலேருந்து எடுத்துருங்க. இப்போ எடுத்து வச்ச மாவில் நான் நறுக்கி வச்சுருந்த ஆனியன், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஆனியன் வந்து மாவோட எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே வடை சுடுறதுக்கு சின்ன கடாயாக எடுத்துக்கோங்க. அது அப்போ தான் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி அதை சுட்டுட்டு இந்த ரீயூஸ் பண்ணாமல் இந்த எண்ணெயை தூக்கி போட்டுடலாம். எண்ணெயும் ரொம்ப வேஸ்ட் ஆகாது. அது கூடவே இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் டிஷ்யூ பேப்பர் வச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வடை போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். நான் இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி ஒரு இதை யூஸ் பண்ணுறேன் வடை எடுக்கிறதுக்காக. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு இலையை எடுத்து இந்த மாதிரி தட்டிட்டு நடுவில் ஓட்டை போட்டுட்டு நீங்கள் எண்ணெய்க்குள்ளே போடலாம். பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். எனக்கு கையிலே போட்டோன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போடுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் கையிலே போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த வடையை போட்டோன்னா இந்த மாதிரி பாதி வெந்ததுக்கப்புறம் இந்த பக்கமாக திருப்பி விடுங்க. ஸோ அடுத்த சைடும் அதே மாதிரி வெந்துடும். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி வடையை சுட்டு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வச்சுருந்த பவுலில் வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி மற்ற பேட்ச் வடை மாவையும் வந்து நான் அந்த மாதிரி தட்டி போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த கம்பியில் குத்தி எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த வடை ஆயிலில் பண்ணது. இப்போ ஆயில் ஃப்ரீ வடை வந்து எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு வந்து ஹேர் ஃப்ரையரில் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபாரன்ஹீட் வச்சுருக்கேன். இனிஷியலாக நான் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வச்சுட்டு ரோஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரீஹீட் பண்ணிக்கிறேன்.
இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த மாவை இதில் எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு ஹோல் போட்டு வச்சுக்கிறேன். நான் வச்சுருக்க ஹேர் ஃப்ரையரில் ஒரு டைமில் என்னால் அஞ்சு வடையை வந்து அதில் போட முடிஞ்சுது. இப்போ நான் இதை உள்ளே வச்சுட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து வெளியில் எடுத்து பார்க்குறேன் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு ப்ரஷ் வச்சு லைட்டாக ஆயிலை வந்து அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த வடையை வந்து திருப்பிக்கிறேன் நான். திருப்பிட்டு திருப்பி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு இந்த வடை ஏர் ஃப்ரையரை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வடையை பாருங்கள், இதுவும் வந்து கிறிஸ்பியாக தான் இருக்குது. இது வந்து கம்மியான ஆயிலை வச்சு செஞ்சது. டேஸ்ட் வைஸ் பார்த்தோம்னா ஆயிலில் செஞ்ச வடை தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த் கான்சியஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த வடையை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.